ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நவீனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம துர்காக்கா என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி செம்மையா கோவப்படுறாங்க. ராஜா, உன் மேல நான் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா உன் ஃப்ரெண்டை இப்படி வீட்டுக்குள்ளேயே பதுக்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்க, அதை கேட்ட கார்த்திக் வந்து எதுவுமே பதில் சொல்ல முடியல. சந்திரா சொல்றாங்க, அப்பாடா இவ்வளவு நாளா தேடிட்டு இருந்த நவீனை எப்படியோ போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்கப்பா, இதுக்கப்புறம் துர்காவோட கல்யாணத்துக்கு எந்த ஒரு தடங்களும் வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி நவீனை எப்படியாவது ஜாமீன்ல எடுக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போனா போலீஸ் வந்து நாங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண போறோம், நீங்க அதுக்கு முன்னாடி எல்லாம் ஜாமீன்ல எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கார்த்தி மயிலி இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பேசி பாக்குறாங்க. அந்த போலீஸ் வந்து எதுவுமே கேட்கற மாதிரியே தெரியல. அதோட கார்த்திக் வந்து நான் நவீன் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப நவீன் கிட்ட சொல்றாங்க, நவீன் நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா நீ நாளை காலையில துர்கா கழுத்துல தாலி கட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாங்க. இதை கேட்ட நவீனும் சாரிடா, என்னால உனக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருதுல அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட கார்த்திக் வந்து சரி விடுடா, அதை பத்தி எல்லாம் பேசாத, உன்னை எப்படியாவது நான் ஜாமீன்ல வெளியெடுக்க பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து போயிடுறாங்க. இந்த சைடு ரொம்ப நாள் கழிச்சு காளியம்மாவை தான் காட்டுறாங்க. காளியம்மா சிவனாண்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மவனே, சாமுண்டீஸ்வரியோட ஃபேமிலி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க சித்தி, சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு துர்காவுக்கு நாளை காலையில கல்யாணம். ஆனா அந்த பொண்ணுக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளை ஃபேமிலி சரியான ஃப்ராடு ஃபேமிலி. துர்கா கழுத்துல தாலி கட்டினா அடுத்த நிமிஷமே அந்த மாப்பிள்ளை மண்டபத்தை விட்டு ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சுதான் நிக்க போறா. அதை பார்த்து நாங்களாம் ரசிக்க போறோம். இந்த ஐடியாவை கொடுத்ததே சந்திரா தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி காளியம்மா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட காளியம்மா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, ஏண்டா மவனே பார்த்து இருந்துக்கோ, கடைசி நேரத்துல அந்த டிரைவர் பையன் ஏதாவது பண்ணி குட்டையை குழப்பி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இந்த சைடு துர்கா கிட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு துர்கா, உன் மனசுல இருக்கிற எண்ணத்தை மாத்திக்கோ. என்னைக்கு அவன் பணக்காரன்ற உண்மையை மறைச்சு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சி உன்னைய லவ் பண்றேன்னு சொன்னானோ அப்பமே அவனை பத்தி கேரக்டர் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் எல்லாம் கண்டிப்பா உனக்கு வேண்டவே வேண்டாம். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் அம்மா உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து வச்சிருக்கேன். பாரு ரேவதி, ரேவதியும் அப்படிதான் ஃபர்ஸ்ட் ஒருத்தனை விரும்பினான், ஆனா அவன் கெட்டவன்னு தெரிஞ்சு அவனுக்கு நான் நம்ம வீட்டு டிரைவரை கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்ப அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்ல, அது மாதிரி தான் நீயும் உன்னோட மனசை மாத்திக்கோ, அந்த நவீன் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ரேவதிக்கு என்ன பணக்காரனா போய் சொல்லி வீட்டுக்குள்ள நுழைஞ்சவனுக்கு அம்மா இப்படி ஒரு தண்டனையை கொடுக்குறாங்க, ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் கார்த்தியை பத்தின உண்மைலாம் தெரிய வந்துச்சுன்னா அம்மா என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க தெரியலன்னு சொல்லிட்டு ரேவதி ஒரு பக்கம் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு துர்காவை சொல்றாங்க, வா துர்கா டைம் ஆச்சு, முதல்ல சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மணமேடையில போய் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி கூட்டிட்டு போறாங்க. அப்ப ரேவதி சொல்றாங்க துர்கா கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத துர்கா, ராஜா மாமா எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு, நீ தைரியமா போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. இந்த சைடு மாயா ரேவதியை போட்டு தள்ளுறதுக்காக துப்பாக்கியை தேடி போறாங்க. அந்த ரவுடி போயும் போயும் அந்த தோட்டத்துக்குள்ளதான் அந்த துப்பாக்கியை ஒழிச்சு வச்சிருக்காரு. அங்க இருக்கிற மண்ணை தோண்ட தோண்ட நான் கூட ஏதோ வெடிகுண்டு தான் கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தா துப்பாக்கியை எடுத்து கொடுக்குறாரு. இதை எடுத்து மாயா கிட்ட கொடுத்து, இந்த துப்பாக்கியை வாங்கினா மட்டும் பத்தாது, இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கத்துக்கணும், நான் ஒரு தடவை சொல்லித்தரேன், அந்த மாதிரியே ஃபாலோ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியை வச்சு வாழைப்பூவை ஷூட் பண்றாரு. அது அப்படியே பிளாஸ்ட் ஆயிடுது. அதே மாதிரி மாயாவும் ட்ரை பண்ணி பார்த்து ஷூட் பண்ணி பாக்குறாங்க. அப்போ மாயா மனசுல நினைக்கிறாங்க, ரேவதி இந்த தடவை நான் வச்ச குறியில உன்னால தப்பிக்கவே முடியாது, நான் எப்படி மகேஷ் இல்லாம தவிக்கிறேனோ அதே மாதிரி கார்த்தி நீ இல்லாம தவிக்கணும், உன் கதை இதோட முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியை எடுத்துட்டு பர்தாலாம் போட்டுட்டு மண்டபத்துக்கு போறாங்க. உன் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறதுக்கு முன்னாடி இங்க ஒரு பணம் உழுவும், அது வேற யாரோடதும் இல்ல, ரேவதி உன்னோடதுதான், உன்னால எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாயா பர்தா போட்டுதான் அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு நம்ம ரேவதியை காப்பாத்திடுவாங்க. அது மட்டும் இல்லாம துர்காக்கு பார்த்திருக்க மாப்பிள்ள சரியான ஃப்ராடு அப்படிங்கிற விஷயத்தையும் கார்த்தி கடைசி நேரத்துல நிரூபிச்சு நம்ம நவீனை கூட்டிட்டு வந்து துர்கா கழுத்துல தாலி கட்ட வைப்பாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.